Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா மார்கழி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த மார்கழி மாதமானது டிசம்பர் 16ஆம் தேதி அன்று பிறக்க போகுது. இந்த மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் தலைவிதி ஒவ்வொரு விதமாக மாறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி தலைவிதி மாறி இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. விருச்சிக ராசியில எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் உங்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் என்ன மாற்றம் நடக்க போகுது, இதனால உங்க வாழ்க்கையில என்னென்ன விஷயத்தை நீங்க சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நேரத்தில் நீங்க எதிர்பார்த்த இடமாற்றம் கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்லப்படுது. ஸோ அப்படி என்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத விருச்சிக ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி விருச்சிக ராசி நேயர்களுக்கு கிரக நிலை இந்த மார்கழி மாதத்தில் என்ன மாதிரி ஒரு சூழல்ல இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கான கிரக நிலைகளை பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி சஞ்சரிக்கிறார். பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு, ரண ருண ரோகஸ்தானத்தில் ராகு, சப்தமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் கர்ம ஜீவன் சஞ்சரிக்கிறார். அதே போல விரிய ஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் இந்த மாதிரி தாங்க அமைந்திருக்கு. ஸோ கிரக நிலைகள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விருச்சிக ராசி நேயர்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அதே போல விருச்சிக ராசியில விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் இந்த மார்கழி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே விருச்சிக ராசி நேயர்கள் வாத திறமை கொண்ட ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எந்த ஒரு விஷயத்திலும் எந்த ஒரு செயலிலும் வாதத்தை மட்டுமே செயல்படுத்தக்கூடிய ஒரு நேயர் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் பார்க்கும் பொழுது நீங்க திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் கண்டிப்பா இந்த நாட்கள் இருக்க போகுது. அதே போல இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண வரத்து தாமதப்பட்டாலும் கையில் கொஞ்சம் இருப்பு இருந்து கொண்டே இருக்கலாம். வேலை தவறி சாப்பிட வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு இந்த நேரத்தில் அமையலாம். முக்கியமான பணிகள் தாமதமாக நடக்குங்க. இதனால விருச்சிக ராசி நேயர்கள் எந்த நேரத்தில் எந்தவித கவலையும் படாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. இதனால உங்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவுகளை வருவதற்கு நீங்க தவிர்க்கலாம். வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி சென்று விடுவது விருச்சிக ராசி நேயர்களுக்கு ரொம்பவே இந்த காலகட்டத்தில் நல்லதாக இருக்கலாம். மற்றவர்களுக்கு உதவும் போது கவனமாக இருப்பது விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்லதுங்க.
உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இந்த நேரத்தில் ஒரு முன்னேற்றமான நிலையை அடையலாம். மனதில் மகிழ்ச்சி உண்டாகும்படியான நிகழ்ச்சிகள் உங்க வாழ்க்கையில இந்த நேரத்தில் நடக்கலாம். ஸோ விருச்சிக ராசி நேயர்கள் இந்த நேரத்தில் கவனமுடன் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல உங்க குடும்பத்தில் இந்த மாதத்தில் என்ன மாதிரி ஒரு மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். வீண் வாக்குவாதங்கள் இந்த மாதத்தில் ஏற்படலாம். இதனால விருச்சிக ராசி நேயர்கள் அனுசரித்து போறது கொஞ்சம் நல்லதுங்க. அதாவது நீங்க பேசும்போது கவனமுடன் நிதானமாக வார்த்தையை விட்டீங்கன்னா எந்தவித பிரச்சனையும் ஏற்படாமல் தவிர்க்கலாம். ஆத்திரத்தில் கோபத்தில் நீங்க வார்த்தைகளை விடும்போது கண்டிப்பா அது பெரிய லெவல்ல பிரச்சனையை போய் விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால எதை பேசினாலும் நிதானமாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமா விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதம் கண்டிப்பா இருக்கணும். உங்களுடைய உறவினர்கள், குடும்ப நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்வதையும் அதே போல அடுத்தவர் பற்றி பேசுவதையும் தவிர்ப்பது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கலாம். வாகன யோகம் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல விருச்சிக ராசி நேயர்கள் வாகனத்தை ஓட்டும் போது அதிக கவனம் இந்த நேரத்தில் உங்களுக்கு தேவைப்படலாம். பிள்ளைகள் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வார்கள். இதனால உங்களுக்கு மகிழ்ச்சி இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். அதே போல விருச்சிக ராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரத்தை பார்க்கும் பொழுது இந்த நேரத்தில் நீங்க கடினமான உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். அதாவது உங்களுடைய கடின உழைப்புக்கு பின் தகுந்த முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்க எதிர்பார்த்த ஆர்டர்கள் வந்து சேரலாம். பங்குதாரர்களிடம் இருந்து வந்த சச்சரவுகள் இந்த நேரத்தில் நீங்கலாம். உங்களுடைய வாடிக்கையாளர்களை திருப்தி செய்ய கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மார்கழி மாதத்தில் கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படும். விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தாரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது அலுவலக வெளியே முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகலாம். அதாவது வேலை ரீதியாக இந்த காலகட்டத்தில் உங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் கண்டிப்பா நிகழப்போகுது அப்படின்னு சொல்லலாம். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முடியாமல் நீங்க பாடப்படுவீர்கள். அதே போல இந்த மாதிரி கடன் விஷயத்தை வசூலிப்பதில் வேகம் காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இது உங்களுக்கு அமையலாம். நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடம் மாற்றம் உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ உத்தியோகஸ்தாரர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த விஷயம் இந்த மார்கழி மாதத்தில் கண்டிப்பா உங்களுக்கு நடப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் பார்க்கும் பொழுது இழுபறியாக இருந்த காரியம் இந்த நேரத்தில் உங்களுக்கு சாதகமாக முடியலாம். வரவேண்டிய பணம் உங்க கைக்கு தகுந்த நேரத்தில் வந்து சேருங்க.
உங்களுடைய செயல் திறமை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமா இந்த மார்கழி மாதம் பெண்மணிகளுக்கு கண்டிப்பா இருக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்க்கும் பொழுது கல்வியில் திறமை அதிகரிக்கும். விளையாட்டுகளில் ஆர்வம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாகலாம். ஆசிரியரோட முழு ஆதரவும் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பா கிடைக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஆதரவு கிடைக்கும் போது நீங்க அதை பயன்படுத்தி உங்களுடைய திறமையை இந்த காலகட்டத்தில் நீங்க வெளிப்படுத்தலாம். மாணவர் எந்த அளவுக்கு உங்களுடைய திறமையை நீங்க வெளிப்படுத்துறீங்களோ அதற்கேற்ற பலன் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. இதன் மூலமாக மாணவர்களுக்கு அங்கீகாரம், பாராட்டு, புகழ் இந்த மாதிரி விஷயங்களும் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா கிடைக்கலாம். இதனால உங்க குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையும் நிலவுங்க. அதே போல அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் பார்க்கும் பொழுது வாய்ப்புகள் உங்களுக்கு குவியதற்கு ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அதனால் கலைத்துறையை சேர்ந்தவர்கள் இந்த மாதிரி வாய்ப்புகள் வரும்போது கண்டிப்பா நீங்க பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாம். பணி நிமித்தமாக வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். அடுத்ததாக விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அரசியல் துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த நேரத்தில் பார்க்கும் பொழுது எடுக்கக்கூடிய ஒப்பந்தங்களை நன்றாக ஆராய்ந்து முடிவுக்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். வெளிநாட்டு ஒப்பந்தங்களை பெறக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். இதனால உங்களுக்கு லாபம் பெருகுங்க. மேலிடத்தின் கனிவான பார்வை உங்களுக்கு இந்த நேரத்தில் கண்டிப்பா கிடைக்கலாம். அரசியல்வாதிகளுக்கு இந்த மார்கழி மாதம் ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமா கண்டிப்பா இருக்க போகுது. அதனால அரசியல்வாதிகள் எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யலாம். இதனால உங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய விஷயங்களில் பலன்கள் கிடைக்கலாம். அதே போல மற்றவர்களுடைய பேச்சை கேட்காமல் நீங்க சுயமா முடிவெடுப்பது உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல மற்றவர்களுடைய பிரச்சனைகளில் நீங்க இந்த காலகட்டத்தில் ஈடுபடாமல் இருப்பது ஒரு வகையில உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் என்ன பலன்கள் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத தெரிந்திருப்பீங்க. அதே போல இந்த மார்கழி மாதத்தில் விருச்சிக ராசி நேயர்கள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தில் வேல்மாறல் வகுப்பு பிரயாணம் செய்து வருவது உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல முருகப்பெருமானை வாரம் தோறும் தவறாமல் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலகலாம். அதே போல எதிர்ப்புகள் இதனால அகலக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. முடிந்த அளவுக்கு விருச்சிக ராசி நேயர்கள் வாரம் தோறும் தவறாமல் உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று மனதார உங்களுடைய துன்பங்களை கூறி வேண்டும் பொழுது உங்க வாழ்க்கையில நன்மைகள் கிடைக்கலாம். முடிந்த அளவுக்கு விருச்சிக ராசி நேயர்கள் இந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை ஒரு முறையாவது நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது உங்களுக்கு மன குழப்பங்கள் நீங்கி மன நிம்மதி கிடைக்கலாம். முடிந்த அளவுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் என்ன மாதிரி ஒரு பலன் கிடைத்திருக்கு, இதனால உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு இந்த மார்கழி மாதம் கண்டிப்பாக நீங்கள் நடந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.